Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கருணைக்கிழங்குல வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கருணைக்கிழங்கு இது போல் பீஸ் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா மாவாகும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். மஞ்சத்தூள், அரை உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வரலாம். கருணைக்கிழங்கு நல்லா மாவாக வந்துடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது வந்து அரிக்காது. மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நம்ம அவிச்சிருக்கோம் இல்லையா, இதனால் இது அரிக்கலாம் செய்யாது. இது போல் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை நம்ம வந்து பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். அது வந்து அளவுலாம் இல்லைங்க, பவுட்ரு பண்ணி வச்சுப்போம். எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். அது பைண்டிங்க்கு தான். சூடாக இருக்கப்பயே நல்லா மசிச்சு விடுங்க. இங்கே பாருங்கள், மாவு போல் ஆகிடும். இப்போ இதில் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை. முட்டை வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம் கட்டியாக. முட்டை போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அந்த கருணைக்கிழங்கு வந்து நம்ம பிணைஞ்சோம் இல்லையா, அந்த ஈர பதத்துக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அந்த அளவு மாவை போட்டு இங்கே பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு வடை சுடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போடலாம். அவ்வளோதாங்க. ஃபுல்லாக பிணைஞ்சி இப்போ வடை சுட ஆரம்பிக்கலாம். கருணைக்கிழங்கு வேறு எந்த காயுமே சாப்பிட்லனா கூட நீங்கள் வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. கருணைக்கிழங்கு இது வரைக்கும் சாப்பிட்லனா இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களே உங்ககிட்ட வாண்டடாக கேட்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வடையை தட்டலாம். இப்படி உருண்டை போல் செஞ்சு இது போல் உங்களுக்கு வந்து எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து போட்டுடலாம். ரொம்ப போடாமல் ஒரு 4-5 தட்டி போட்டுக்கோங்க. திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்துடுச்சு, எடுத்துடலாம். நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெயில் வேணாலும் செய்யலாம், ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் மிச்ச மாவுலையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கருணைக்கிழங்குல செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது சிக்கனில் செஞ்சதுன்னு சொன்னால் அதையும் நம்புவாங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்டு அதை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.